பின்னமாக்குவதற்காக அல்ல. ஒரு மனுஷன் அடிமட்டத்தில் இருக்கிற ஒரு மனுஷனை இயேசு உயிர்ப்பிக்கிற தெய்வமாயிருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? சில வேளை சில பழக்க வழக்கங்கள் எங்களால் விட முடியாது. பொய் சொல்லுகிறது, தூசணம் பேசுகிறது, விபச்சாரம் பண்ணுகிறது, குடிக்கிறது. இந்த அவர் நாங்கள் வருவோம் இங்கே கூட்டம் நடத்த, இது இந்த கூட்டம் நடத்தி கொண்டிருப்போம். ஒரு கசிப்பு போத்தில் வச்சு எங்களுக்கு முன்னாலே அடிப்பார். ஆமா இல்லையா? குடிப்பார் எங்களுக்கு முன்னால. நிமிஷத்துக்கு நிமிஷம் போய் வீட்டுக்கு கோழி கொடுத்து பார்த்துவார். நாங்க வந்து நின்றாலும் அவருக்கு கணக்கு கிடையாது. நிமிஷத்துக்கு நிமிஷம் கோழி பத்துவார். இப்ப எவ்வளவு கோழி காசு மிச்சம் சொல்லுங்க? ஒரு நாளைக்கு எவ்வளவு மிச்சம்? டோட்டலா 1500 ரூபா மிச்சம். கசிப்பு காசு எவ்வளவு மிச்சம்? வெக்கப்படுறாரு. யோசிச்சு பாருங்க, வெக்கப்படுற அளவுக்கு எங்களுக்கு முன்னால தன்னை நிமிந்து செய்த ஒரு கூடாத வேலையை இன்றைக்கு சொல்றதுக்கே வெக்கப்படுறாருண்டா யோசித்து பாருங்கள். இதுதான் ஆண்டவருடைய செயல். எங்களை மதம் மாத்தி கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு வித்து போட்டு ஆந்திரா மாநிலத்திலேயோ அல்லது போனா குஜராத்திலேயோ கொண்டு வித்து போட்டு காசு வாங்க போறது யாரும் கிடையாது. பரலோகத்துல நாம் ஆண்டவரோடு சஞ்சரித்து வாழும்படியாக, அந்த தெய்வீக சமாதானத்தோடு நம்முடைய வாழ்க்கை இருக்கும்படியாக, அந்த தெய்வீக ஆறுதலோடு நம்முடைய வாழ்க்கை இருக்கும்படியாக ஆண்டவர் நம்முடைய வாழ்வை மாற்ற விரும்புகிறார். அதற்காகத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தாரே ஒழிய எங்களை மதம் மாற்றவோ ஒரு கூட்டமா சேர்க்கவோ அல்ல. இன்றைக்கு அண்மை நாட்கள்ல நாங்க ஒரு அம்பாள் குளத்துல வாடகைக்கு வீடுல இருந்தோம், கிளிநொச்சியில. திடீரென்று அந்த வீடு விட வேண்டிய சூழ்நிலை. அந்த வீட்டுக்காரன் சொல்லிட்டார், நீங்க நீ வீட்டை விட்டுருங்க. அப்ப நாங்க வீடு தேடி திரிகிறோம். ஒரு வீடு தேடி திரிகிற பொழுது நாங்க இருக்கிற லேனிலேயே ஒரு வீடு ஒன்று புது பிரம்மாண்டமாய் கட்டப்பட்ட ஒரு வீடு. அந்த வீட்டை ஒரு புரோக்கர் கொண்டே காட்டினார். பாஸ்டர், இந்த வீட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த வீட்டில் இருக்கலாம், வாடகை எல்லாம் பெருசா இல்லை. வீட்டை பார்த்தீங்கன்னா முதல்ல வாடகைக்கு தருவாங்க 7000 ரூபா தான் வாடகை. அட்டாச் பாத்ரூம், ஃபுல் வீடு ஃபுல்லா மாபிள், எந்த வசதியும் இல்லைன்னு சொல்ல முடியாது, அவ்வளவுக்கு பிரம்மாண்டமான வீடு. எனக்கு ஒரு சந்தேகம், என்னடா அப்படி ஒரு பெரிய வீட்டை 7000 ரூபா அட்வான்ஸும் இல்லாம 7000 ரூபா வாடகை எவ்வளவு வாங்காம இருக்கலாம். பேருந்து சொன்னா திடீரென்று விற்கிற ஐடியாவும் இருக்குது, நீங்க இருந்து கொண்டே வாங்குறேன்னா வாங்குவோம். அப்படியே நாங்கள் பார்த்துட்டு சரியென்னு அதுக்கு போக ஆரம்பிப்போம் அன்னோடு நல்லா தான் இருக்காங்க. அப்ப திடீரென்று இங்கே அவருக்கு மனசுக்கு ஒருத்த உழைக்கிட்டது சொன்னார், பாஸ்டர் ஒரு விஷயத்தை சொல்றேன், இந்த வீட்டுல கட்டி ஒரு கிழமையில வீட்டுக்காரர் இருக்கையில இந்த பேய் நடமாட்டம் இருக்காம். என்ன நடமாட்டம்? பேய் நடமாட்டம். இரவுல சலங்கை சத்தம் கேட்குமாம், மாடு குளருமா போல குளருமா. இந்த வீட்டை இருந்தவங்க எல்லாருக்குமே ஒரு வருத்தம், இந்த வீட்டை விட்டுட்டு அவங்க போய் திருவையாறுல வாடகை வீட்டுல இருக்கிறார்கள் என்று சொல்லி அவருக்கு பொறுக்க முடியாதுன்னு சொன்னார். அப்ப நான் கேட்டேன், பேய் வீட்டையா காட்ட கூட்டி கொண்டு வந்து நீங்க?
அவர் என்ன சொன்னா தெரியுமா? வேதக்காரர் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. என்ன சொன்னா? வேதக்காரர் இருக்கிறபடினாலே உங்களுக்கு ஒன்றும். அப்ப எங்க வல்லமை இருக்குது? எங்க இருக்குது? இயேசு விட்டு. அல்லேலூயா. எல்லாருக்குமே தெரியும் இயேசு வல்லமையுள்ளவர்னு எல்லாருக்கும் தெரியும். இயேசுவுக்கு செய்வினை பலிக்கான்னு எல்லாருக்கும் தெரியும். இயேசுவுக்கு மாந்திரிகம் பலிக்கான்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் தங்களுடைய பழக்க வழக்கங்களை விட்டு வெளியால வர முடியாத சூழ்நிலை. நல்லா விளங்கிக் கொள்ளுறீங்களா? நமக்கு செய்வினையும் பலிக்காது, சூனியமும் நம்ம நெருங்க முடியாது. காரணம், நமக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பெரியவர். அல்லேலூயா.
ஆமென்.
நமக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவரா இருக்கிறபடினால் எதை குறிச்சும் கவலைப்படவும் மாட்டோம், பயப்படவும் மாட்டோம்.
பெரிய.
எப்பவும் தைரியமா எந்த மந்திரவாதியும் எனக்கு முன்னால வரலாம். என் இயேசு பெரியவர் என்று நான்
நிரூபித்து காண்பிப்போம். அல்லேலூயா. என் இயேசு பெரியவர் என்று நான் நிரூபித்து காண்பிக்க முடியும். ஆகவே
என் இயேசு பெரியவர் என்பதை எங்களால் நிரூபிக்க முடியும். காரணம் என்ன? நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானுடைய கிரியை பெரிதா இருக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இன்னும் ஒரு பாடல் நாங்க பாடுவோமா? மிகுதி காரியங்கள்லாம் கடந்து செல்ல போகிறோம்.
அந்த முதல் போட்ட வீட்டை போடுங்க. உமது முகம் நோக்கி பார்த்த இ மைனர் இதை போடுங்க.
C C C C C C C C.